ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு நாம் ஏகாதேசி விரதம் பற்றி பார்க்க போகிறோம். பெருமாளை வழிபடுவதற்கு உயர்ந்த விரதங்கள் அப்படி என்று எடுத்தால் இதுபோல விரதங்கள் ஒன்று நமக்கு கிடையாது. விரதங்களிலே மிக உயர்வான விரதம் அப்படி என்றால் அது ஏகாதேசி விரதம். அப்படி என்ன அந்த விரதத்தின் சிறப்பு என்று நமக்கு தோன்றியது போல பார்வதி தேவிக்கும் தோன்றியிருக்கு. அதை பற்றி சிவபெருமானிடம் கேட்கும் பொழுது சிவபெருமான் இந்த ஏகாதசியை பற்றி நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்கிறார் பார்வதி தேவிக்கு. ஒரே வார்த்தையில் சொன்னால் அஸ்வமேத யாகம் பண்ணின பலன் ஒருத்தருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவர் இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் அவருக்கு இந்த பலன் கிடைக்கும். நோய் நீங்கும், செல்வம் பெருகும், வாழ்க்கையின் மகாலட்சுமியினுடைய அருள் பெருகும். என்ன வேண்டி இந்த விரதம் இருக்கிறாங்களோ அதெல்லாம் அவர்களுக்கு பூர்த்தியாகும். இதெல்லாம் நாம் வாழுகின்ற காலத்தில் நமக்கு கிடைக்கும். ஆனால் நம் வாழ்க்கைக்கு பிறகு நிச்சயமாக வைகுண்டம் பெறுவதற்கான ஒரு இடத்தை நமக்கு பெற்றுத்தரும் இந்த விரதம் இருப்பதினால். வாழ்க்கைக்கு பிறகு எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய பதவி அது வைகுண்டம் அடைவதற்கான பதவி. அது இந்த விரதம் இருப்பதனால் நமக்கு கிடைக்கப்பெறும். இந்த வைகுண்ட பதவியை நமக்கு பெற்றுத்தரும் ஒரு உன்னதமான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதேசி. இந்த வைகுண்ட ஏகாதேசி மொத்தம் 23 ஏகாதேசி நமக்கு உண்டு. இந்த ஏகாதசி விரதத்துக்கு ஒரு தனி வரலாறே நாம் சொல்லலாம். முதல் நாள் தசமி அன்று சமைத்த சாப்பாட்டை மதியத்தோடு நிறுத்திக்கிட்டு இரவு ஏதாவது பழம் பால் எடுத்துக்கிட்டு மறுநாள், அதாவது அடுத்த நாள் ஏகாதசி காலையில் எழுந்து நீராடி பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை பண்ணி, ஏகாதசி அன்று துளசி பறிக்கக்கூடாது, முதல் நாள் அன்றே துளசி பறித்து வைத்து கொள்ளணும். அன்னைக்கு பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அன்னைக்கு முழுக்க உபவாசம் இருக்கணும். அருகில் கோயில் இருந்ததுன்னா பெருமாள் கோயிலுக்கு சென்று வந்துட்டு அன்னைக்கு முழுக்க உபவாசம் இருக்க வேண்டும். அன்னைக்கு முழுக்க எதுவுமே சாப்பிடாமல் இருப்பது தான் அன்று ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்பு. அடுத்த நாள் காலையில் எழுந்து, அதாவது துவாதசினிக்கு எழுந்து, துவாதசினிக்கு எழுந்திரிச்சு காலையில் குளிச்சுட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு பேர் பாரணை என்று பெயர். இப்படி 3 நாள் தொடர்பு பட்ட இந்த விரதத்தை யார் ஒருவர் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். எதை வேண்டி இந்த விரத வழிபாடு இருக்கிறோமோ அது நிச்சயமாக கைகூடக்கூடிய ஒரு உன்னதமான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி விரதம்.
இந்த 23 ஏகாதசியும் இருந்தால் தான், விரதம் இருந்தால் தான் கட்டாயமாக வழிபாடு பண்ணால் தான் கிடைக்குமா அப்படின்னா இல்லை. ஏதாவது ஒரு ஏகாதசி பண்ணினாலும் நமக்கு வழிபாடு மூலியமாக நன்மை கிடைக்கும். இந்த 23 ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இந்த 23 ஏகாதசிக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. 23 ஏகாதசிக்கும் ஒவ்வொரு விரத வழிபாடும் இருக்குது. யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் கட்டாயமாக இந்த விரதத்தை இருங்க. நாராயணனுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த ஆண்டு 2025 ஜனவரி 10ஆம் தேதி அன்று வைகுண்ட ஏகாதசியானது விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அனைவரும் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்து அந்த பெருமாளுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று கேட்டு உங்களுக்கு நன்றி வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன்.